நாகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் நடைப்பயணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடியேந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கையில் வைத்திருந்த ஆட்டுக்குட்டி படம் அச்சிடப்பட்ட பதாகையை காவல்துறையினர் பறித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். மின் கட்டண உயர்வை கண்டித்து ஓசூரில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறையினர் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மின் கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தினர். தேனி மாவட்டம் தேவாரம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த காளிமுத்து என்ற எழுபது வயது முதியவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் இருபதாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மாமல்லபுரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தொடர்பாக விடுதி உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் செங்கல்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் ஆலோசனை நடத்தினார். விடுதிக்கு வருவோர் அறை முன்பதிவு செய்ததற்கான ஆவணங்களை கொண்டு வர வேண்டும், மது அருந்தியிருந்தால் ஊர்திகள் பறிமுதல் செய்யப்படும் என்பன உள்ளிட்ட நெறிமுறைகளை அவர் கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகரம் அருகே உள்ள மாரியம்மன் கோவில் குளத்தில் தாமரைப்பூ பறிக்கச் சென்ற துர்கா தேவி என்ற ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் சிறுமி தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் குப்பைகளை தீ வைத்து எரித்தபோது மர்ம பொருள் வெடித்துச் சிதறியதில் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த ஹேமத்துல்லா என்பவர் உயிரிழந்தார். காயமடைந்த பரத் என்பவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் நிகழ்விடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் நேரில் ஆய்வு செய்ததுடன் விபத்து குறித்து காவல் நிலைய அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். வேலூர் மாவட்ட திட்டக்குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. ஆட்சியர் பேசிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த அதிகாரிகள் கைபேசிகளில் மூழ்கியிருந்தது காண்போரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. திருச்சி மாவட்டம் முசிறியில் பட்டா மாறுதலுக்காக கிருஷ்ணன் என்பவரிடம் இருபத்தையாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்ற மண்டல துணை வட்டாட்சியர் தங்கவேல் என்பவரை கையூட்டு ஒழிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். விருத்தாச்சலம் அருகே உள்ள முருகன் குறிச்சியில் ஆளுங்கட்சியினை சேர்ந்த விவசாயிகளுக்காக ஆற்றங்கரையோரம் சாலை அமைக்கப்படுவதாக கூறி சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் நடைபெற்ற தேசிய நுகர்வோர் நாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு நுகர்வோர் அமைப்பினருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், வணிகர்கள் சுற்றுலா பயணிகளை ஏமாற்றாமல் நியாயமான முறையில் வணிகம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினார்.